பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் தருவேன் உனக்கு.
பாலும் தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் தருவேன் உனக்கு.
சங்கத்தமிழ் மூன்றும்
சங்கத்தமிழ் மூன்றும்
நீ தருவாய் எனக்கு.
நீ தருவாய் எனக்கு.
மகா கணபதியே போற்றி.
மகா கணபதியே போற்றி.
சிவாய நமக. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு இந்த தொகுப்பில் என்ன பார்க்க போகிறோம்னா, மடார் வளாகம், அதாவது Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் அமைந்துள்ள இந்த vaitheeswaran sivagami Amman ஆலயத்தில் உள்ள சிறப்பை பற்றி, வரலாறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து இந்த பூலோகத்தில் வந்து இது ஒரு மிக அருமையான ஒரு ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தல வரலாறு கைலாயத்தில் உள்ள நீர் இங்கே இருப்பதாக சொல்கிறாங்க. அதாவது இந்த சிவாலயத்துக்கு ஒரு சிறு கதையும் வரலாறும் உண்டு. அந்த வரலாறை உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு தம்பதிக்கு நீண்ட நாள்களாக குழந்தை இல்லையாம். அந்த தம்பதி இருவரும் இங்கே இருக்க இந்த வைத்தீஸ்வரனும் அன்னையும் வணங்கி அவங்கக்கிட்ட தங்களுக்கு குழந்தை வர வேண்டும் என்று மன உருகி பிரார்த்தனை பண்ணி வேண்டி இந்த அம்பாளையும் இந்த வைத்தீஸ்வரனையும் வணங்கி வந்திருக்காங்க. பல நாட்களாக இவங்க இங்கே வந்து இந்த சிவபெருமானை வழிபட்டு இங்கேயே, அதாவது நீயே தஞ்சம் என்று இந்த சிவபெருமானிடம் அவங்களோட கோரிக்கையை வச்சுருக்காங்க. இவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றும் வண்ணமாக இந்த சிவபெருமான் வந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை வரத்தை கொடுத்துருக்கிறாரு. இந்த அம்மா நிற மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது இவங்களுக்கு குழந்தை பிறக்கும் டைம் வந்துவிட்டது. இந்த பெண்ணோட தாயார் ஒரு சிறு கிராமத்தில் இவங்க இருக்கும் இடத்திலிருந்து கொஞ்சம் தள்ளி இருந்திருக்காங்க. தகவல் சொல்லி அந்த அம்மாவை வரவழைத்திருக்கிறாங்க. அந்த அம்மா வர சிறிது நேரம் ஆகிவிட்டது. இந்த பெண் நம் தாயார் வீட்டுக்கே செல்லலாம் என்று தன் கணவனுடன் அவர் தனியாக அந்த காட்டு வழியில் அவங்க நடந்து சென்றிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு மிகவும் கடுமையாக அந்த வயிற்று வலி ஆரம்பித்து விட்டது. உடனடியாக அந்த இடத்துலேயே அவங்க கீழே மயங்கி உட்கார்ந்து சிவபெருமான அதனை ஈசனே நீயே வலி, நீ கொடுத்த குழந்தையை நீயே காப்பாற்ற வேண்டும் என்று சிவபெருமான அவங்க வணங்கியிருக்காங்க. உடனே சிவபெருமான் அந்த தாயோட அம்மா உருவத்தில் வந்து இவங்களுக்கு பிரசவம் பார்த்துருக்காங்க. குழந்தை நல்லபடியாக சுபப்பிரசவம் ஆகிவிட்டது. இந்த குழந்தையை அந்த தாய் அருகில் வைத்துவிட்டு அந்த பூமியை ஒரு கணம் அவர் ஒரு விரல் வைத்து அந்த சிவபெருமான் அந்த பூமியில் தண்ணீரை வர வைத்து அந்த தண்ணீரே மருந்து என்று சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு சொட்டு நீரை அந்த குழந்தைக்கு கொடுத்துவிட்டு அவர் அங்கிருந்து மறைந்து விட்டாராம்.
சிறிது கொஞ்சம் தூரம் கழித்து இவங்கள் திரும்பி பார்க்கும்போது அங்கு யாரும் இல்லாத வண்ணமாக இருந்திருக்கிறது. உடனடியாக நமக்கு வைத்தியம் பார்த்தது யார் என்று இந்த அம்மா மறுபடியும் ஈசனை வந்து வணங்கியிருக்காங்க. ஈசன் சிவபெருமான் வந்து காலையில் வந்து அந்த பசு மேலே அவர் எப்பயுமே அவரோட வாகனத்தில் பார்வதி தேவியோட இவங்களுக்கு ஒரு கணம் காட்சி கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு. அந்த அம்மா வந்து மனசுக்குள்ளே பயங்கர ஒரு சந்தோஷம், சிவபெருமானே நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி மிக ஒரு ஆனந்தத்தோட அந்த அம்மா வந்து அந்த சிவனை நினச்சி பயங்கர வழிபட்டு மனம் உருகியிருக்காங்க. சிறிது நேரத்திலேயே வந்து அவங்க அம்மா வந்துட்டாங்க. அந்த தாயாரோட வந்து நீ தானம்மா எனக்கு வந்து பிரசவம் பார்த்த மாதிரியே இருந்தது அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் தான் அந்த சிவபெருமானே வந்து உனக்கு காட்சி கொடுத்து இந்த மாதிரி உனக்கு பிரசவம் பார்த்துருக்காங்க, அந்த அன்னை சிவகாமியும் மருந்தீஸ்வரரும் உனக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது அவங்க அப்புறமா உணர்ந்திருக்காங்க. இந்த கதை வந்து ஒரு காலகட்டத்தில் இது அந்த கோயிலோட நோய் உடம்புல வந்து என்ன ஒரு வியாதியாக இருந்தாலும் அந்த மடார் வளாகத்தில் ஒரு அந்த ஊற்று, அந்த சிவபெருமான் அன்னைக்கு தோன்றிய அந்த ஊற்று இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய குளமாகவே மாறிவிட்டுருச்சு. எந்த ஒரு நோய்வாய்ப்பட்டு யாரும் வந்தாலும் அந்த குளத்தில் முத குளிச்சிட்டு சிவபெருமானை போய் வணங்குனா அவங்களோட நோய் உடனே தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். அது இன்னைக்கு வரைக்கும் நடைமுறையில் அந்த கோயிலில் இருக்குது. அப்படி சிறப்புமிக்க இந்த வைத்தீஸ்வர சுவாமி அந்த கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உப்பு மிளகு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த உப்பும் மிளகையும் நீங்கள் அங்கே இருக்கும் நந்திக்கு முன்னாடி போய் நின்று உங்களோட உடம்புல அதை வந்து ஒரு கற்பூரம் தடவுவது போல் தடவி அந்த உப்பையும் மிளகையும் அங்கே வச்சிங்கன்னா அந்த உப்பு கரைவது போல் உங்களோட நோயும் கரைந்துவிடும் என்பது ஐதீகம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயிலில் அது மிகவும் பிரதிஷ்டைப்பட்டு இருக்குது. நோய்வாய்ப்பட்டவர்கள் அந்த குளத்தில் குளிக்க இயலாதவர்கள் ஒரு கொஞ்சம் தண்ணியை எடுத்து அவர்கள் தலை மீது தொளித்து கொண்டாலே போதும், அவ்வளோ சக்தி மிக்க அந்த வைத்தீஸ்வரன் சுவாமி சுவாமி அம்மா. இது ஒரு கதையாக இருந்தாலும் நிஜமாகவே நம்ம மதுரையை ஆண்ட நாயக்கர் மன்னர் அவர் ஒரு சமயம் வந்து வயிறு வலியில் மிக பிரச்சனையோடு இருந்திருக்காரு. அப்போ அவர் இந்த வைத்தீஸ்வரனை வந்து வணங்கியிருக்காரு. vaitheeswaran வந்து அவரோட வயிற்று வலியை குணப்படுத்தியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் அவர் கோயிலிலே தங்கி கடும் தவம் இருந்து இந்த சிவபெருமானை வணங்கியிருக்காரு. அவர் அந்த சிவபெருமான தவம் இருந்து வணங்க தொடங்கிய ஒரு இரண்டு மூன்று நாட்களிலேயே அவருடைய வயிறு வலி வந்து அவருக்கு வந்து உடனே சரியாயிடுச்சான். அப்படி சிறப்பு மிக்க இந்த மருதீஸ்வரர் ஆலயம். அந்த நாயக்கர் வந்து இந்த கோயிலை புனரமைப்பு எல்லாம் செஞ்சுருக்காரு. நிறையா அந்த கோயில்களுக்கு நன்மைகள்லாம் அப்பயே செஞ்சுருக்காரு. அதே மாதிரி இந்த மருதீஸ்வரர் சாப்பாடு உண்ணதுக்கப்புறம் தான் அவரே சாப்பிடுவாராம். அதற்காக இந்த சிவில்லிபுத்தூரிலிருந்து மதுரை வரை ஒரு ஓசையாக மணி அங்கங்கே மண்டபங்கள் கட்டி மணியை வைத்திருக்கிறார்கள். இந்த கோயிலில் பூசை நடந்து இந்த சிவபெருமான் ஆகாரம் உண்ணதுக்கப்புறம் அந்த இவரோட அந்த நாயக்கரோட ஆட்கள் வந்து அந்த மணியை அடிப்பார்களாம். இந்த மணிச்சத்தம் அவருக்கு கேட்ட உடனே தான் அவரே சாப்பிட ஆரம்பிப்பாராம். அப்படி இந்த தெய்வத்து மீது அவ்வளோ நம்பிக்கை வச்சு இந்த சிவபெருமானை அன்னை சிவகாமியவும் அவங்க வணங்கியிருக்காங்க. அப்படி ஒரு ஒரு சிறப்பு மிக்க இந்த கோயிலை சொல்லணுன்னா இது வந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு சிறப்பான ஒரு இந்த வரலாறு. இந்த வரலாறுல இன்னும் ஒரு சில கதைகள் இருக்குது. ஒரு சமயம் மதுரையிலிருந்து கேரளாவுக்கு வணிகம் செய்வதற்காக இங்கிருந்து மாட்டு வண்டி கட்டி கேரளாவுக்கு நிறையா செல்வார்கள். அப்படி ஒரு சமயம் இங்கிருந்து வணிகத்துக்கு பொருட்கள்லாம் எடுத்துக்கொண்டு போய் கேரளாவில் விற்றுவிட்டு கேரளாவிலிருந்து மிளகுகளை வாங்கி கொண்டு மதுரைக்கு வருவார்களாம். அப்போது மதுரை தான் அங்கு இருக்கும் மிகப்பெரிய ஒரு ஊர். அங்கு வந்து தான் அவர்கள் வணிகம் செய்வார்களாம். அப்படி ஒரு சமயம் வந்து கொண்டிருக்கும் போது அந்த வழியாக அதிகாரிகள் வந்து எந்த ஒரு பொருள் வந்தாலும் இது வரி கட்டித்தான் செல்ல வேண்டும் என்று ஒரு வரமுறை உண்டு. அந்த வண்டியில் வந்த அனைவருமே எங்களிடம் இது என்ன என்று கேட்டபோது அவர்கள் எல்லோரும் இது வந்து மிளகு இல்லை, இது வந்து உளுந்து என்று அவர்கள் பொய் சொல்லிவிட்டு வரி கட்டாமல் தப்பிவிட்டார்கள். மதுரையில் சென்று பார்த்தபோது மிளகு மூட்டை இவர்கள் சொன்னது போல் எல்லாமே வந்து மே இதுவாகவே ஆகிவிட்டது, அதாவது உளுந்தாவே மாறிவிட்டதாம். அப்பொழுது உடனடியாக அங்கு போய் சொக்கர் மீனாட்சியிடம் அந்த சொக்கநாதனிடம் போய் முறையிட்டிருக்கார்கள். ஈஸ்வரா, நாங்கள் செய்தது தவறு, தப்பை உணர்ந்து விட்டோம், எங்களை மன்னித்து விடுங்கள். எங்களோட இந்த மூட்டையில் இருந்தது நாங்கள் சும்மா பொய்க்காக உளுந்து என்று சொன்னோம், உண்மையாக மிளகு மூட்டை எல்லாம் உளுந்தாகிவிட்டதுன்னு சொன்ன உடனே உடனே அந்த சொக்கநாதர் சொல்லியிருக்காரு, அந்த சீல்தூரில் இருக்கக்கூடிய அந்த மடார் வளாகத்தில் இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரனை போய் நீங்கள் வணங்குங்க, அது உடனே உங்களுக்கு மாறிடுன்னு சொன்னோடனே அங்கேருந்து அவங்க ஓடி வந்து இந்த சிவபெருமானிட்ட செஞ்சது தவறு என்று அவரிடம் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாக அந்த மூட்டைகள் எல்லாரும் மீண்டும் அது மிளகாவே மாறிவிட்டதாம். அவ்வளோ சிறப்பு மிக்க இந்த வைசீஸ்வரர் வைத்தீஸ்வரர் அவர் பல அவர் திருவிளையாடல் நாயகனே சொல்லலாம். பல திருவிளையாடல்களை செய்திருக்கிறார். மக்களுக்காக அதாவது எண்ணற்ற காரியங்களை நிறையா செய்திருக்கிறார். தாய் இல்லாதவர்களுக்கு தாயாகவே வந்து பணிவிடை செய்யும் அளவுக்கு அந்த சிவபெருமான் இறங்கியிருக்கிறார். அப்படி ஒரு சிறப்புமிக்க இந்த மடார் வளாகம். இந்த கோயிலுக்கு அந்த பிரதோஷ நாள்களில் அங்கு மிக சிறப்பாக இருக்கும். வெளியில் அந்த உற்சவர்களுக்கு வந்து அபிஷேகம் செய்து ஆராதனை பண்ணி இங்கு வந்து அவ்வளோ சிறப்பு. அந்த நாள் வந்து மிக அருமையாக இருக்கும். அதே போல் அந்த அம்மன் சிவகாமி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க குழந்தை ரூபமே இருப்பாங்க. அவ்வளோ அழகாக மக்களுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயில் மிக பழமையான ஒரு கோயில். அவ்வளோ சிறப்பு. இந்த சிவபெருமானை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய இந்த சிவபெருமானோட நோய் சம்பந்தப்பட்டவர்கள் எல்லோரும் இங்கு வந்து அந்த சிவபெருமானை ஒரு ஒரு வேண்டுதலாக வைப்பாங்க. அவங்களோட வேண்டுதலை அந்த சிவபெருமான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார் என்று எல்லாரும் இன்னைக்கு வரைக்கும் நம்பிக்கையோடு அந்த சிவபெருமானை சந்திக்கிறாங்க.
இந்தா இரு, சுற்றி சுற்றி வருதா?
நானும் இந்த கோயிலுக்கு செல்லும் பாக்கியத்தை இந்த vaitheeswaran எனக்கும் கொடுத்தார்.
வரும் பாரு.
பல நாட்களாக நான் அது அருகிலே தான் இருக்கேன். ஆனால் அந்த கோயிலுக்கு போக முடியவில்லை. இன்று இந்த சிவபெருமான் வந்து இந்த பிரதோஷ நாள், அதாவது சோமவாரம், இந்த பிரதோஷ நாளில் இந்த சிவபெருமானை வணங்குவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அந்த சிவபெருமான் கொடுத்துருக்காரு. அப்படி தான் சொல்லணும். ஏன்னா பக்கத்திலே இருந்து பார்க்க முடியாத ஒரு சூழல் இருந்தது. நான் அன்னைக்கு போய் மனம் உருகி அந்த சிவபெருமானை வேண்டி எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும், இந்த பிரபஞ்சத்தில் வாழும் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும், எனக்கும் நல்லது நடக்கட்டும் என்று அந்த சிவபெருமானை வேண்டி வணங்கி வந்தேன். அப்படி சிறப்பு மிக்க இந்த மடார் வளாகத்தில் இருக்கக்கூடிய vaitheeswaran சமேத அந்த சிவகாமி அம்மாள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த அன்னதானம், அதாவது அந்த வளாகத்தில் வந்து வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் போடுகிறார்கள். அந்த நிகழ்வு தான். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலில், ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அப்படி ஒரு சிறப்புமிக்க ஒரு இது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம இந்த கோயில் என்ற இந்த ஆன்மீக சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் உங்களோட வேண்டியவர்களுக்கும் அனுப்புங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளவர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம் நிறையா வந்து பயனுள்ள தகவல்களை உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம்.
நின்றுடா.
நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தொகுப்பில் உங்களை சந்திப்போம். அதாவது இந்த பகுதியில் இருக்கிற எல்லாரும் வந்து இந்த சிவபெருமானை போய் வணங்குங்க, நல்லதே நடக்கும். சிவாய நமக.